நமஸ்காரம். நாம் இப்போ கங்கையில் நரேந்திர மோடி படித்துறையில் இருக்கிறோம். ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் இங்கே தான் வந்து விஸ்வநாதர் புனர் நிர்மாணம் போது குளிச்சுட்டு சுவாமிக்கு தீர்த்தம் எடுத்துகிட்டு போனார். அடுத்ததாக இருக்கிறது மணிகர்ணிகா காட். பாருங்க, சுடலை எரிஞ்சிட்டு இருக்கிறது நல்லா தெரியும். இந்த இடத்துல தான் அம்பாளுடைய வலது காது தோடு விழுந்த இடம். அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரத்னேஸ்வரர் சாய்வு கோபுரம். உலக அதிசயங்க. எப்படி பைசா நகரத்து கோபுரம் சாஞ்சிருக்கோ அதே போல இந்த கோவில் சாஞ்சிருக்கும். இது கங்கை படித்துறையில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு அதிசயமான ஒரு விஷயம். உள்ளே இருக்கக்கூடிய ஈசன் பேர் ரத்னேஸ்வரர்னு பேர். வருடத்தில் 9 மாதங்கள் கங்கையால் இந்த கோவில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாம் நேராக பார்த்துட்டு இருக்கிறது மணிகர்ணிகா காட். இப்போ இங்கே பார்க்கறது நரேந்திர மோடி படித்துறை. இந்த மூணும் ஒரே இடத்துல இருக்குது. பஞ்சகங்கா தாட் பக்கத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த இடத்துல 5 நதிகள் ஒன்று கலக்கிறதா ஐதீகம். பிந்து மாதவன் சன்னதி இங்கே தான் இருக்கு.